பற்றி பேசணும் சொன்னால் எவ்வளவோ இருக்குது அவர் வந்து ஒரு தைரியத்துக்கும் வீரத்துக்கும் இலக்கமானவர் அவர்கிட்ட பழைய நண்பர்களுக்கு வந்து எல்லாேருக்குமே அவர் பற்றி சொல்கிறதுக்கு எவ்வளவோ வந்து நினைவுகள் இருக்கும் உங்களுக்கு வந்து எவ்வளவோ இருக்காது ஒரு ரெண்டு முக்கியமானது எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாமல் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் நான் வந்து சுயநலம் இல்லாமல் அங்கே இருக்கும்போது நிறைய பேர் மீடியா ரசிகர்கள் மக்கள் எல்லாமே வந்து அங்கே ரொம்ப தொந்தரவாக இருந்தது கட்டுரை பண்ண முடியல விஜயகாந்த் அங்கே வந்துட்டு என்ன பண்ணாலும் எல்லாரையும் வந்து அங்கிருந்து சொல்லி கிளியர் பண்ணி வீட்டில் வந்துட்டு என் ரூம் பக்கத்துலயே ரூம் போடுங்க யார் வராக்கலாம் நான் பார்த்துக்கிறேன் அண்ணனேன்னு சொன்னாங்க அது வந்து குடும்பத்தில் வந்து அதே மாதிரி ஒரு வாட்டி சிங்கப்பூர் மலேசியா கண்ணா நான் நடிகர் சங்கம் இது ஷோக்காக போகும்போது மலேசியாவில் வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நான் எல்லாம் பஸ்ஸில் ஏறிட்டாங்க நான் வந்து கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் நேரமாச்சு ரசிகர்கள் அவங்க எல்லாம் ரொம்ப சுதந்திரத்தாங்க மீடியா இல்லாமல் உறவே முடியல ஒரு அஞ்சு நிமிஷம் திண்டாடுற அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியல அவர் பஸ்ஸில் வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படியே இறங்கி வந்தார் அந்த எல்லாரையும் ஒரு அடித்து விரட்டி அப்படியே ஒரு பாதியாக்கிட்டான் அப்படியே பாதியாக்கி அப்படியே பூ மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு இல்லையே இங்கே சொக்கமாக இருக்கே ஒன்றாகலையேன்னு கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆள் கடைசி நாட்கள் அவர் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு நட்பு நட்புக்கு வந்து இலக்கணம் அவரோட வந்து ஒரு வாட்டி பழுகிட்டால் மறக்க முடியாது அவருக்கு அத்தனை நண்பர்கள் அவருக்காக உரையை கொடுக்க ரெடியாக இருக்காங்க நண்பர்கள் நண்பர்கள் மேலேயும் ஆனால் யாருக்கும் அவங்க மேலே கோபம் வராது இந்த கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் இருக்கும் கேப்டன் அவருக்கு வந்து பேர் பேரு எழுபத்தி ஒன்று பால் பல பவுண்டரிஸ் பல சிக்ஸஸ் நூற்றுக்கணக்காக எங்களை குவித்து மக்களை பகில் வச்சு குருகங்கிற ஃபீல்ட விட்டு போயிட்டார் வாழ்ந்த ஒரு கோழி மறைந்த ஒரு கோழி மக்கள் மனதில் யார் விஜயகாந்த் கோழி வாழ்க விஜய்